Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா வந்து ஹாஸ்பிட்டலில் சீரியஸாக இருக்கா. அதனால் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மல்லி வந்து கோயிலில் போய் தீச்சட்டி எடுக்கிறாங்க. எதுக்காடான்னு பார்த்தீங்கன்னா, வெண்பா குட்டி சீக்கிரம் சரியாயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தீச்சட்டி எடுக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டாக்டர் சொல்லியிருக்காங்க, வெண்பா குட்டி வந்து ரொம்ப சீரியஸாக இருக்காங்க, அவங்களுக்கு வந்து மூச்சு பிரச்சனை அதிகமாகிடுச்சு, கிட்டத்தட்ட ஆஸ்துமா அந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சு. இது சரியாகணும்னா அது நான் மட்டும் பார்த்தா பத்தாது, கடவுளை மனசு வைக்கணும் அப்படி இப்படின்னு டைலாக் வரதுக்குள்ளே இதை கேட்ட நம்ம மல்லி என்ன பண்ணுறது தெரியாமல் நேராக கோயிலுக்கு போயிடுறாங்க. கோயிலுக்கு போனது மட்டும் இல்லாமல் கோயிலுக்கு போயிட்டு பதினோரு முறை கோயிலை சுற்றி வர தீச்சட்டி ரெண்டு கையில ரெண்டு தூக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறாங்க. வேண்டிட்டு அதுக்கப்புறம் இப்படியே போயிட்டுருக்காங்க. போயிட்டு ஒரு வழியாக சுற்றி கித்தி எல்லாம் முடிக்கிறாங்க. ஆனால் அது முடிக்கிறதுக்குள்ளேயே அதை தடுக்கிறதுக்காக ரஞ்சிதா வராங்க. ரஞ்சிதா எப்படி அங்கே வராங்க, ஏன் வராங்க அப்படின்றத பற்றி பார்ப்போம். நம்ம மல்லி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு அவங்க அண்ணிக்கிட்ட ஃபோன் பண்ணி ஹாஸ்பிட்டல்னு கிளம்புறது பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. என்னென்னு பார்த்தா என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்படி தான் இந்த மாதிரி போக போகிறேன், நீ கோயிலில் போயிட்டு தீச்சட்டி எடுக்கணும், அதுக்கு வரீங்களா கூட துணைக்கே அப்படின்னு கூப்பிட, இதெல்லாம் விட்டு கேட்ட நம்மளோட ரஞ்சிதா என்ன பண்ணுறான்னா, இது இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது, இவன் வந்து மாமா மனசில் இடம் பிடிக்கிறதுக்காக இந்த மாதிரிலாம் காரியம் பண்ணி நல்ல பேர் வாங்கி திரும்ப வீட்டுக்குள்ளே வந்துடுவா, அவளை உள்ளே வரவே கூடாது, எப்படியா துரத்தி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ நடக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரஞ்சிதாவும் அவளோட புதுசாக வந்திருக்கல ராஜலக்ஷ்மி வில்லி ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு தீச்சட்டி எடுக்கிற கோயிலுக்கு போயிட்டு எப்படியாவது தடுக்கணும் அப்படின்னு ஒரு முடிவோடு போயிட்டுருக்காங்க. போகும்போது சும்மா போலைங்க, ஒரு ஆசிட் கேனோட கையில் போகிறாங்க. கோயிலை சுற்றி வந்ததுக்கப்புறம் என்னென்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானில் போயிட்டுருக்காங்க. சுற்றிட்டு போயிட்டுருக்க இதுக்கப்புறம் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பார்ப்போம். நம்மளோட மல்லி இருக்காங்க இல்லையா, அவங்க போயிட்டு கோயில் பூசாரி கிட்ட சொல்லிட்டு இப்படி தான் சுற்ற போகிறேன், கோயில் பிரகாரத்தை பதினோரு முறை சுற்றி வராங்க ஐயா அப்படின்னு சொல்ல, அவரும் நல்லதுமா அப்படி சுற்றி பத்திரமா போயிட்டு வா, எல்லாம் நல்லதே நடக்கும்னு சொல்ல, இதை கேட்டு நம்ம மல்லியை ஓகே அப்படின்னு சொல்லி சட்டியை கையில் தூக்கிட்டு நடக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இன்னொரு விஷயம் என்ன நடக்குதுன்னா, நம்மளோட ரஞ்சிதா அவள் வந்துட்டு என்ன பண்ணுறான்னா, அவங்களோட அத்தை இருக்காங்க இல்லையா, அத்தை மீன்ஸ் விஜயோட அக்கா, ரஞ்சிதாவுக்கு வந்து அம்மா சித்தி, சித்தி அவங்க மூலிமா என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயில் சுற்ற போன நம்ம மல்லி இருக்காங்க இல்லையா, அவங்க சுற்றிட்டு வர்ற அந்த பிரகாரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வழியில் வந்து ஆசிடை ஊற்ற போகிறாங்க. ஏன் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்லி கோயிலை சுற்றி வரக்கூடாது, அவளோட வேண்டுதல் பழிக்கக்கூடாது, அவன் இந்த எந்த விஷயத்தையும் செய்யக்கூடாது, ஏதாவது பண்ணி அவளை ஏதாவது க கஷ்டப்படுத்தணும் வேதனைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி இப்படி ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. இப்படி பண்ணதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆசிடை கீழே ஊற்றிடுறாங்க. நம்ம மல்லி கோயிலை சுற்றிட்டு வந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட காலை வைக்கிற ஸ்டேஜுங்க. அந்த ஸ்டேஜில் என்ன நடக்குதுன்னா, ஒரு புண்ணியவான் தெரியாமல் வர அதை போய் ரஞ்சிதா தட்ட அவங்க கையில் இருந்த தண்ணி கீழே கொட்டிடுதுங்க. அந்த கெமிக்கலில் தண்ணி மிக்ஸ் ஆனால் அது வந்து தண்ணி ஆகிடுங்க, வேஸ்ட்டு தான். அதுக்கப்புறம் நம்ம மல்லி மறுபடியும் கோயிலை சுற்ற ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க கொண்டு வந்ததே ரெண்டே ரெண்டு கேனு தாங்க. இன்னும் ஒரு can bending இருக்குது. அந்த ஒரு கேனை எடுத்துகிட்டு மறுபடியும் போய் கொட்டி விட்றாங்க. பதினொன்றாவது ரவுண்டு முடிக்கிறதுக்கு இன்னும் ஒரு ரவுண்டு பாக்கி இருக்குங்க. அந்த டைமில் கொட்டி விட்டு வராங்க. அந்த டைமில் என்ன நடக்குதுன்னா, மஞ்சள் தண்ணி குடத்துல இருக்கும் பார்த்தீங்களா, அதை கரெக்டாக எடுத்துகிட்டு போய் நம்ம மல்லி நடந்து வர அந்த பாதையில் மறுபடியும் ஒரு முறை ஊற்றிடுறாங்க, அது வேண்டுதல் முடிகிறதுக்காக. இதனால் என்னாச்சுன்னா, ரெண்டு கேன் கெமிக்கலும் தண்ணியாக போயிடுச்சு. நம்மளோட ராஜலட்சுமி ரஞ்சிதா இவங்களோட ஆசையும் மண்ணாக போயிடுச்சுங்க. இதுக்கப்புறம் வெற்றிகரமாக நம்மளோட மல்லி பூஜையை முடிச்சுட்டாங்க, பரிகாரத்தை முடிச்சுட்டாங்க, கோயிலை சுற்றி வந்துட்டாங்க. இனி மல்லி வெண்பாவுக்கு எல்லாம் சரியாயிடுன்னு சொல்லிட்டு சாமியை கும்பிட்டுட்டு போகிறாங்க. என்னவோங்க, அவங்க ரெண்டு பேரும் நினச்சது நடக்கல பார்த்தீங்களா, எனக்கு அது போதும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see, bye.